அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. Venus Vastu அப்படின்னாலே நிறைய வித்தியாசமான நிறைய நல்ல பதிவுகள் வந்து என்னுடைய வீடியோவில் இருக்கும். வாஸ்து அப்படிங்கிறதுல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா நான் வந்து நிச்சயமாக நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, இதுவரை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியோடு ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இது ஒரு பொதுவாகவே நான் பயன்படுத்தக்கூடிய, நான் தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். இதை நீங்களும் பண்ணி பார்க்கலாம் இல்லையா? இது எந்த ஒரு பரிகார பொருளோ, எந்த ஒரு நம்ம வந்து எந்திரமோ சில விஷயங்களோ இல்லாமல் பொதுவாக நம் வாழ்க்கைக்கு, அதாவது ஒரு வீட்டில் காலை முதல் இரவு வரை நிறைய வேலைகள் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். நிறைய கோயிலுக்கு போகணும், வேலைக்கு போகணும், ஆஃபீஸ் போகணும், வீட்டுக்கு வரணும், கடைக்கு போகணும், திங்ஸ் வாங்கணும், அங்கே போகணும், இங்கே போகணுங்கிற ஒரு பல்வேறு மனக்குழப்பங்கள், பல்வேறு விஷயங்கள் இருக்கும். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கத்தில் வந்து இந்த மாத தொடக்கம் 1ஆம் தேதி ஆயிட்டனாலே வந்து அதனால தான் நான் வந்து ஒரு இந்த பாயிண்ட்டை வந்து இனிஷியலாக காலையிலே வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொதுவாக நான் பயன்படுத்தக்கூடிய சில நல்ல விஷயங்களில் இது மிக மிக முக்கியமான, என் வாழ்க்கையில் நான் வந்து என்னை நானே மாற்றிக்கொண்டேன். என்னை நானே இப்போ தனக்குத்தானே ஆறுதல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? தனக்குத்தானே ஆறுதல் சொல்லக்கூடிய, யார் சொன்னாலுமே தனக்குத்தானே சில விஷயங்களை வந்து தேற்றிக்கொள்ளக்கூடிய மனநிலை வந்து உங்களுக்கு வேணும். எவ்வளவோ ப்ரெஷரேஷன் காலையில் எழுந்திரிச்சிலேருந்து நைட்டு வரை. அப்போ இந்த ப்ரெஷரேஷன்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணணும். நம்ம வந்து சில விஷயங்களை வந்து நிச்சயமாக இதை வந்து பண்ணியே ஆகணும். நீங்கள் வந்து இதை பண்ணி பாருங்கள். நான் செய்யக்கூடிய, நான் பார்க்கக்கூடிய, நான் படிக்கக்கூடிய முக்கியமான ஒரு இந்த விஷயம் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவைப்படும். வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, ஒரு வீடுன்னு எடுத்தால் அந்த திசை தப்பு, இந்த திசை தவறு, எல்லா திசைகளும் தவறாக இருக்கட்டும். ஆனால் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு இதுவரை நான் இந்த விஷயத்தை வந்து சொல்லலை. இது ஒரு புதிய தகவலாக நான் சொல்லக்கூடிய, நான் அதாவது எல்லா விஷயத்தையும் எடுத்துரைக்காமல் நான் இதுவரை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய எனக்கு சில விஷயங்கள் அப்செட் ஆகும் இல்லையா? எல்லா மனிதருக்கும் இயல்பு தானே. இப்போ பின்னோக்கி நமக்கு இப்போ நானே எந்திரிச்சாலும் கூட முதல் நாளே ப்ரிப்பரேஷன் எல்லா விஷயங்களையும் சில மனிதர்கள் ப்ரிப்பேர் பண்ணால் கூட அந்த ப்ரிப்பேர் பண்ண விஷயத்தை கூட சில நேரங்களில் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் வந்து தள்ளி போகுது. அப்போது நமக்குள் நாம் வந்து கொஞ்சம் தெளிவாகவும், ரெண்டாவது கவலைகள், எண்ணங்கள், பயங்கரமான ஒரு கவலைகளை வந்து நீக்குவதற்கும் இது வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இது அதுன்னு சொல்கிறத விட இது ஒரு பெரிய ஒரு வரலாறு அப்படிங்கிறது, உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது இதுதான். இதை வந்து கொஞ்சம் புரிந்து கொண்டால், இதை வந்து நம்ம நல்ல ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டு பயணத்தில் வந்து நம்ம அடியெடுத்து வைத்தால் மிக மிக நன்றாகவே இருக்கும். காலை, மதியம், இரவு, உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ, எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண போகிறீங்களோ, ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்த அதை படிச்சுட்டு பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னா, நான் பார்த்ததில் நிறைய மந்திரங்கள், நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவேன். இப்போ நான் எடுத்த உடனே ஓம் சரவண பவ, எல்லா புகழும் இயற்கைக்கு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இதையும் தாண்டி தினந்தோறும் வந்து நம்ம நிறைய சுவாமி பாட்டு கேட்போம். முஸ்லீம்ஸாக இருந்தால் அல்லா பாட்டு கேட்பாங்க, கிறிஸ்டியன்ஸாக இருந்தால் அந்த சாங்ஸ் கேட்பாங்க, ஹிந்துஸாக இருந்தால் தினந்தோறும் வந்து விநாயகர், கந்த சஷ்டி கவசம் இது போல் சாங்ஸ் வந்து நிறைய கேட்பாங்க. இப்போ நான் வந்து இது ஒரு முக்கியமான மனிதனுக்கு தேவையான, மனிதர் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீதாசாரம். ஸ்ரீ கிருஷ்ணர் எழுதிய படைக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை வந்து இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், ஏன் கவலைப்படுற, எதுக்காக கவலைப்படுற அப்படிங்கிற ஒரு அம்சத்தோடு நான் வந்து இந்த லைனை வந்து கொண்டு போகலான்னு பார்க்குறேன். கீதாசாரம் தான் நான் வந்து இதுவரை எனக்கு நானே என்னை நான் தேற்றிக்கொண்ட நிறைய விஷயங்களில், என் மனம் தளர்ந்து போன சூழ்நிலைகளில் கூட நான் வந்து கேட்ட நிறைய மோட்டிவேஷ்னல் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். பட் ஆனால் நீங்கள் இது ஒரு செகண்ட் கேட்டு பாருங்கள், இதை ஒரு செகண்ட் படித்து பாருங்கள், உங்கள் லைஃப்பில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் உணரலாம். அப்போ அது என்ன சார், அந்த இதை நீங்கள் யூடியூப்பில் போட்டால் கூட நிறைய புக்ஸு நிறைய வீடுகளில் வந்து நான் ஃப்ரேம் பண்ணி போட்டிருக்கிறத பார்த்துருக்கேன். அப்போ அது ஃப்ரேம் பண்ணி போட்டால் மட்டும் போதுமா? அதை டெய்லி ஒரு செகண்ட் நீங்கள் அதை ரீட் பண்ணி படிங்க, ரீட் பண்ணி பாருங்கள். அப்போ அந்த கிருஷ்ணர் வந்து நமக்கு வந்து இந்த வாழ்க்கையை வந்து உணர்த்தக்கூடிய ஒரு தத்துவம். அது வந்து நான் ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு விஷயங்களில் நான் வந்து சில விஷயங்களை நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு சில விஷயங்களை எடுத்துட்டேன் அப்படின்னா அதை பயணப்பட ஆரம்பிச்சிடும். அப்போ அதை வந்து நான் இன்று உங்களுக்காக நான் வந்து எனக்கும் உங்களுக்காகவும் சேர்த்தே சொல்கிறேன். ஒரு மனிதன் காலையில் எழுந்த உடனே கீதாசாரம் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டு, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய், எதற்காக நீ அழுகிறாய், எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு, எதை நீ படைத்திருந்தாய் அது வந்து வீணாவதற்கு, எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, எதை நீ கொடுத்தாயோ அது இங்கிருந்தே கொடுக்கப்பட்டது, எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவர் உடைய ஆகிறது, மற்றொரு நாள் அது வேறொருவர் உடையது ஆகிறது. அப்போ இதுவே வந்து உலக நியதி, எனது படைப்பின் சாரம்சம். இதை வந்து நீங்கள் மனம் உருகி அதை எந்த விஷயம் இருந்தாலும் சரி, இதை வந்து நான் ரொம்ப மனம் நெகிழ்ந்து பார்ப்பேன். சில லைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த லைனை வந்து நான் ரொம்ப ரசித்து நான் வந்து இதை எதுக்காக இந்த தகவலை வந்து இந்த பிப்ரவரி 1 இந்த விஷயத்தை நான் வந்து இந்த நேரடியாக காலை முதலே வந்து இதை சொல்லணும் அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா, நேற்று என்னுடைய வீடியோ வந்து லைவ் வந்து நான் பண்ணும்போது என்னுடைய நண்பர் வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டார். என்னுடைய சர்க்கிளில் ஒரு சில நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அப்போ லைவ் பண்ணும்போது என்னுடைய நண்பர் அருகில் இருக்கார். அவர் வந்து குறிப்பாக, சார் நாளைக்கு வந்து பிப்ரவரி 1 சார், ஒரு நல்ல ஒரு ஒரு எனக்கு வந்து ஒரு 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 சில விஷயம், ஒரு சில அப்செட் வந்து இருக்குது. எப்போ பார்த்தாலும் காலையில் எழுந்திரிச்சோம் எல்லாருக்குமே ப்ராப்ளம், எல்லாருமே பிரச்சனையை நோக்கி நகரக்கூடாது, நல்லதை நோக்கி நகரணும். எது இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் அது அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நகர்வும் இந்த ஒரு விஷயத்தில் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல. அப்போ நம்ம புதுவிதாக ஏதாவது கொடுக்கணும் இல்லையா, அப்போ நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டே போயிருந்தேன், நிச்சயமாக நாளை காலை வந்து உங்களுக்கு என்னுடைய வீடியோவில் ஒரு புதிய அப்டேட் கொடுக்குறேன், அதை நிச்சயமாக பயன்படுத்துங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்கிற இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் நிச்சயமாக வெளிவர முடியும். நான் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேர்மறை எண்ணங்களுக்காக நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்த்து மோட்டிவேஷன் வீடியோஸ் எண்ணற்ற இது பார்க்குறோம். ஒரு மனிதனின் எண்ணங்களை சிதறடிக்கிறதுக்கு என்னெல்லாம் விஷயம் இருக்கோ அவ்வளோ விஷயங்களையும் எண்ணங்கள் சிதறாமல் இருப்பதற்கு செய்யக்கூடிய சில விஷயங்கள் கூட தவறாக போவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால உங்கள் எண்ணங்களை ஒரு சேர, உங்கள் எண்ணங்களை வலுப்படுத்த தனக்குத்தானே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இதை வந்து நான் குறிப்பாக இதை வந்து நான் படிப்பேன். தனக்குத்தானே, அதாவது எத்தனையோ ஆறுதல்களை மனிதர்கள் எதிர்பார்ப்புகளை தேடினாலும் உங்களுக்கே உங்களுக்கான ஒரு தைரியம் வரணும், உங்களுக்கே உங்களுக்கான ஒரு அத்தியாயத்தை வந்து நீங்கள் உருவாக்கணும். அப்போ எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் இந்த ஒரு கான்செப்டை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிரந்தரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் பயணப்படணும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு விஷயம். அப்போ நீங்கள் எல்லாருமே வந்து வாஸ்து, ஜோதிடம், நியூமராலஜி, ஜெமாலஜி எல்லாத்தையும் வந்து ஒரு ஓரமாக ஒரு இருக்கட்டும். வாஸ்துபடி வீடு வாஸ்து பார்க்க போகிறோம். தினந்தோறும் நம்ம பயணங்களில் ஒரு நொடி ஒரு நிமிடம் வந்து இதற்காக இந்த ஸ்ரீகிருஷ்ண மந்திரம் கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு எளிதான ஒரு தத்துவமாக நான் பார்க்காம என் வாழ்க்கையில் சில விஷயங்களை நான் வந்து கடந்து வந்த பாதையிலும் சரி, இப்போ நான் பயணப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாஸ்து பயணத்திலும் சரி, நான் பார்க்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு 10 பார்க்குறோன்னா தவறான விஷயங்கள் எப்படியும் ஒரு 2 விஷயங்களாக நம்ம காதில் வந்து விழும். அதை நம்ம திருத்தாலும் நாம் வந்து இதை வந்து காலையிலும் எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் இதை மனதுக்குள் ஏற்றி நீங்கள் இந்த விஷயங்களை வந்து பின்பற்றினாலே வந்து மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதுவும் நிரந்தரம் கிடையாது, எதுவும் நிச்சயம் கிடையாது, நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருமே வந்து அதிக எதிர்பார்ப்புகள், அதிக ஏமாற்றம், அதிக வலிகள், அதிக துன்பங்கள், அதிக துயரங்களை கடந்து வருவதற்கு ஒரு வெற்றி, ஒரு சக்சஸ், ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம போகிறதுக்கு இந்த கிருஷ்ணருடைய இந்த உபதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஒரு வேர்ட், மந்திரம் சொல்லு, எனக்கு மந்திரம் கூட வரமாட்டேங்குது. இந்த மந்திரம், தந்திரம், எந்திரம் அப்படிங்கிறது கூட எனக்கு ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க இல்லையா, மந்திரம் சொல்கிறவங்கள மந்திரவாதின்னு தானே சொல்லணும். அது போல் இல்லாமல் நான் அந்த வேர்ட்ஸை வந்து இப்போ யூஸ் பண்ணுறது, மந்திரம் சொல்கிறது கூட எனக்கு வந்து ஒரு அதை தேடி இப்போ அது நான் சொல்லும் போதே வந்து நீ உபதேசம் சொல்லு அப்படிங்கிறத வந்து எனக்கு எடுத்து கொடுக்குறாரு.
இது ஒரு நல்ல மாற்றம் தான் எனக்கு. நான் வந்து நீங்கள் நிறைய நிறைய கோயில்களுக்கு போகலாம், எண்ணற்ற கோயில்கள், நிறைய உபதேசங்கள், நிறைய வரலாறு, நிறைய அம்சங்கள் இருந்தாலும் நீங்கள் இதை ஒரு நொடி, இதை தினந்தோறும் ஒரு நிமிடம் இதை சிந்தித்தால், நான் வந்து மற்ற விஷயங்களை பண்ண வேண்டாம்லாம் சொல்லலை, பண்ணுங்க. நான் பின்பற்றக்கூடிய விஷயங்களில் நான் எனக்கு நானே தேடிய புத்தகம் சொல்லுவோம் இல்லையா, அந்த புத்தகங்களில் ஒரு பக்கம் இது. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் பேஜ் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதான். பண்ணுறது பண்ணாததுங்க அப்படிங்கிறத விட பண்ணுங்க. ஏன்னா ஒருவருடைய வெற்றி அப்படிங்கிறது மற்றொருவருக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் நம்ம வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ, எப்போவாச்சும் ஒரு நேரம் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ விதைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் சில ரகசியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த ரகசியங்கள்ல இது ஒன்று. உங்கள் வாழ்க்கையின் பக்கம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். வாழ்க்கையின் அத்தியாயம் வந்து இவ்வளவுதான். இதை வந்து எளிமையான முறையில் நமக்கு கொடுத்துட்டு நம்ம கொடுத்த நீங்கள் நிறைய புக்ஸு படிக்கலாம், நிறைய பகவத்கீதை, ராமாயணம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில் வந்து ஒவ்வொன்றையாக ரெஃபர் பண்ண பண்ண நான் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் என்னுடைய வாழ்க்கையின் பக்கத்தில் வந்து எழுதுவேன். அந்த எழுதின பக்கத்தில் வந்து இதை வந்து நான் ஒரு முதல் பக்கமாக இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். என்னுடைய வாழ்நாள் பயணத்தில் இன்னும் நான் சில அச்சீவ்மெண்ட்ஸ், இலக்கு அப்படிங்கிறத வச்சுருப்போம் இல்லையா, அந்த இலக்கில் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா நிறைய வீடுகளில் வந்து நான் வந்து பார்த்துருக்குறேன், இந்த கீதாசாரம் வந்து முக்கியமாக இருக்கும். இப்போ வரும் நாட்களில் நான் சில வீடுகளை பார்க்கும்போது இந்த விஷயத்தை பார்க்க முடியல. நிறைய வீடுகளில் வந்து இந்த முந்தைய காலங்களிலிருந்து அப்டேட் ஆகி மக்கள் வந்து வெர்சன் மாற்றின உடனே இந்த உபதேசங்களை வந்து படிக்க தவறிடுறாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு பிறகு மனிதன் வந்து கொஞ்சம் வழிகளோடு சுற்றும்போது அவனுக்கு என்ன பண்ணன்னு தெரியல. அதிகாலையில் எழுந்த உடனே என்ன பண்ணன்னு தெரியல. நம்ம வந்து காலையில் எழுந்து வச்ச உடனே நன்றி சொல்லுங்கள், இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள், எல்லாமே சொல்லிட்டு தான் வெளியில் வருவாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் யாருடைய உதவியும் இல்லாமல், யாரையும் எதிர்பார்க்காமல் தனக்குத்தானே உங்களுக்கே உரித்தான ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து பண்ணுங்க. கீதாசாரம்.
வாழ்க்கையின் அத்தியாயம் இது இவ்வளவுதான். இது நீங்கள் இதை புரிந்து கொண்டால் வந்து எதற்கும் போராட மாட்டீங்க, எதுக்கும் சண்டை போட மாட்டீங்க, எதுக்கும் வந்து அமைதியாக போகக்கூடிய ஒரு மனநிலை வந்துடும். முதல்ல கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். கோபத்தை குறைப்பதற்கும் நிறைய விஷயங்களை சொல்லலாம். புன்னகைப்பதற்கும் இந்த உலகத்தை பார்த்து நான் இயற்கையோடு சில நேரங்களில் உரையாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு என்னை நோக்கிய, அதாவது என்னை நோக்கிய பயணத்தில் இயற்கையும் என்னை வந்து இயற்கையை நோக்கியே என்னை வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் உணர்றேன். எல்லாருமே இதை உணரணும். எதுக்கெடுத்தாலும் வந்து சண்டை போடுறது, எதுக்கெடுத்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படுறது, ப்ரெஷரேஷனை, தேவையற்ற ப்ரெஷரேஷனை குறைத்தாலே நாம் வந்து நிச்சயமாக வாழ்க்கையை உணர்றதுக்கு தான் பணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றீங்க. பணம் வேணும் சார், எதுக்கு எடுத்தாலும் பணம் வேணும், பணம் இருந்தால் தான் எல்லாமே பண்ண முடியும், பணம் தான் முக்கியம், பணம் முக்கியம்தான், அவசியம்தான். பணம் வச்சுருக்கவங்க எத்தனை பேர் நிம்மதியாக இருக்கிறாங்க? நீங்கள் சிந்தனை பண்ணி பாருங்கள். பணத்தை பற்றி நான் இதுவரைக்கும் எந்த வீடியோவிலையும் பேசினதில்லை. எந்த வீடியோவில் கூட நான் வந்து பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசினது கிடையாது. ஏன்னா நம்ம லைஃப்பில் தேவையான விஷயங்களை வந்து நான் எடுத்துகிட்டு போவேன், தேவையற்ற விஷயங்களை வந்து தவிர்க்க தான் செய்வேன். பணம் அப்படிங்கிறது ஒரு தேவை, அவ்வளவுதான். நீங்கள் வாழ்வதற்கு தேவையான ஒரு விஷயமே தவிர பணமே வாழ்க்கை கிடையாது. பணத்திற்காக நல்ல மனிதர்களை வந்து இழந்துடாதீங்க. பணத்திற்காக நல்ல இப்போ நல்ல கூடவே இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில உதவிகளை பண்ணியிருப்பாங்க. டக்குன்னு அந்த ஒரு பணத்தினால ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணங்கள், இதெல்லாம் வந்து எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் கடந்து வந்து தான் ஆகணும் வாழ்க்கையில். அப்போ நான் மட்டும்தான் இதை கடந்து வந்துட்டேன், நான் இதை யாருக்கும் சொல்ல மாட்டேன், இது ஏற்கனவே, அதாவது இது ஒன்று நான் புதிதாக கண்டுபிடிப்பதே கிடையாது. நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் சில விஷயங்களை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்ல இது ஒன்று, அவ்வளவுதான். நீங்களும் பயன்படுத்தி பாருங்களேன். எவ்வளவோ, அதாவது இந்த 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 பிப்ரவரி முதல்ல நீங்கள் முதல்ல என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு யாருக்காவது நல்ல விஷயங்கள் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இது நல்லதாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் 4 பேருக்கு அதை சொல்லுங்கள், தினந்தோறும் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இதை யாராவது சொல்லியிருப்பாங்களா? கீதாசாரம், ஸ்ரீகிருஷ்ணன் இதை படிங்க, இதுதான் வாழ்க்கையோட நியதி, இதை சொல்லுவாங்களே தவிர நான் வந்து கொஞ்சம் அதை அனலைஸ் பண்ணி எனக்கு நடந்த சில விஷயங்களையும் அதை அப்டேட் பண்ணி நான் வந்து சொல்கிறேன். அப்போ எல்லாருக்குமே வந்து மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கணும், நீங்களும் அதில் வந்து பயன்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து லைவ் வாயிலாக காலை முதலே இந்த விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து கீதாசாரம் நல்ல நீங்கள் ஒரு புத்தகம் படிப்பதற்கு வந்து ஒரு புத்தகத்தை வந்து படிப்பதற்கு சமம் அப்படிங்கிறது தான் இது. ஒரு புத்தகம் சொல்கிறத விட எத்தனையோ புத்தகங்கள் படிப்பதன் அந்த ஒரு முக்கியத்துவம் வந்து இந்த வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கையும் அடங்கிய ஒரு பதிவுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த உபதேசத்தை தெரிந்து கொண்டால் நீங்கள் எந்த ஒரு குருவை தேடியும் அலைய வேண்டாம், எந்த ஒரு ஞானிட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்க வேண்டாம், எந்த ஒரு நபரின் அதாவது தனக்குத்தானே வாழ்க்கையை வாழக்கூடிய தனக்குத்தானே ஆறுதல் சொல்கிறது, இது வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய வரமா சாபமா அப்படின்னா அது கூட ஒரு தோல்விக்கு பின் வரக்கூடிய வெற்றியாகத்தான் நான் பார்க்குறேன். தோல்வி இருந்தால் தான் வெற்றி வரும். தோல்வி அடைஞ்சால் தானே வெற்றி எப்படி பெறணும்னு தேடுவீங்க. வெற்றி அடையும் போது வெற்றி உடனே கிடச்சிட்டுனா தோல்வி வந்து தெரியாது. அப்போ அனுபவங்கள், ரொம்ப அனுபவங்கள், நான் வாழ்க்கையில் நான் பட்ட நிறைய அனுபவங்கள் இருக்கும். நான் நிறைய விஷயங்களை வரும் நாட்களில் என்னுடைய வாஸ்து பாயிண்ட்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும். சில நல்ல விஷயங்களை எப்படி பண்ணணும், ஒரு வீட்டில் வடகிழக்கு மூலை தவறாக இருந்தால் நம்ம ஆக்டிவிட்டியில் என்ன பண்ணலாம், தென்கிழக்கு மூலையில் தவறாக இருந்தால் நம்மளுடைய மாற்றங்கள் என்ன செய்யலாம், வீடு தவறாக இருக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ சில நேரங்களில் மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும் வரை நாம் என்ன பண்ண வேண்டும் அப்படிங்கிறத தகவலை வந்து நான் இன்புட்டாக கொடுப்பேன். அப்போ வாஸ்து நிபுணர் இதெல்லாம் எப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட என்னை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன் அனுமானித்து சொல்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் என்னிடம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கிடையாது. அது அந்த எனக்கு கிடைத்த, எனக்கு இயற்கை கொடுத்த அது ஒரு வரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். எல்லா நாட்களும் சிறந்த நாட்களாக, அதாவது வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நல்லதொரு வளர்ச்சியாக இருக்கணும். எல்லாருக்குமே வந்து பிரம்மாண்டமான, அமோகமான, வெற்றிகரமான, சிறப்பான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இயற்கையை நானும் இணைந்து வேண்டுகிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.